பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. இந்த மகா வாக்கியங்களை அடுத்த மூணு வருஷத்துக்கு மீனராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். காரணம், ஜென்ம சனி தொடங்க போகுது. வரக்கூடிய சனி பயிற்சியின் மூலமாக மீன ராசிக்கு ஜென்ம சனி தொடங்குது. இந்த ஜென்ம சனி என்ன பண்ணும், இந்த ஜென்ம சனியில் என்னென்ன தசை நடக்கிறவங்கெல்லாம் தப்பிப்பாங்க, இந்த ஜென்ம சனிக்கு நம்ம எடுத்துக்க வேண்டிய ஆயத்தங்கள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், இந்த மூணு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்பும் கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாவது ராசியாக வரக்கூடிய மீன ராசி அன்பர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுலேயே உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. ஆமாங்க, விரய சனி. நிறைய விரயங்களை சந்திச்சிருப்பீங்க. பொருளாதாரம், வீட்டில் மன அழுத்தம் எல்லாமே ஹெல்த் ரிலேட்டடாக எல்லாத்தையுமே பன்னெண்டுலேருந்து அந்த ஆறாம் இடத்தை பார்த்து ஆறாம் இடத்துக்குனே உண்டான நோய், கடன், எதிரிகள் எல்லாத்தையுமே ஆல்ரெடி அனுபவிச்சாச்சு. இது எல்லாமே ஒரு டேஸ்ட் தான். இனிமே தான் முழு மீல்ஸே இருக்குது. அதான் உண்மை. கடுமையான ஜென்மசனி காலகட்டம் வரப்போகுது. ஜென்மசனினாலே பயந்தானா, ஜென்மசனினாலே கவலை தானா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. ஜென்மசனிலையும் உச்சபட்ச ராஜயோகத்தோட எந்த விதமான கஷ்டமும் இல்லாதவங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் பரவலாக பார்க்கும்போது ஒரு எழுபதுலேருந்து தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து ஜென்மசனியில் கஷ்டப்படுறது கண்டிப்பாக கண்கூடா தெரியுது. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஜென்மசனி கஷ்டத்தை யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா மகர ராசிட்டையும் கும்பராசிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிறது கும்பராசிக்காரங்க. இது எல்லாருக்கும் வர்றதுதான். உங்களை மாதிரி பன்னெண்டு பேரில் ஒருத்தர் மீனராசியாக தான் இருப்பாங்க. அந்த மீனராசிக்காரர் எல்லாருக்குமே ஜென்மசனி வரதான் செய்யும். இப்போ இதோட அந்த அழுத்தம் அல்லது வீரியம் எப்படி இருக்கும் அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த கும்பத்தை கம்பேர் பண்ணும்போது கும்பத்தில் சனி இருந்து ஜென்மசனியாக அவங்களுக்கு கொடுத்த அந்த அழுத்தத்தை விட மீனராசிக்கு குறைவாக தான் இருக்கும். அதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன். முதல்ல கும்பங்கிறது என்ன? கும்பங்கிறது சனியோட மூல திரிகோண வீடு. அந்த இடத்துல சனி பகவான் தன்னோட ராசிக்கு செய்யக்கூடிய அழுத்தம் குருவோட வீடான மீனராசிக்கு வரும்போது கண்டிப்பாக குறைவாக தான் இருக்கும். இந்த குறைவு அப்படிங்கிறது அந்தந்த நபர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த வீரியத்தை, அவங்களோட தசை, அவங்களோட அந்த அனுபவிக்கக்கூடிய திறன், இதை பொறுத்து கெப்பாசிட்டின்னு சொல்கிறோம்ல, அதை பொறுத்து மாறும். ஆனாலும் கும்பத்தை கம்பேர் பண்ணும்போது மீனராசிக்காரர்கள் குறைவாக தான் அனுபவிப்பீங்க. இது எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டு வரும்? முதல்ல வந்து உங்களோட வேலை, பொருளாதாரம், வருமானம் வரக்கூடிய இடத்துல கை வைப்பார் ஜென்மசனி. நீங்க நிறைய கும்பராசிக்காரர்களை பார்த்தீங்கன்னா எப்போதுமே நமக்கு முன்னாடி ஒருத்தன் ஒரு பையன் அடி வாங்குறான் அப்படின்னா நமக்கு அவனை எப்படி டீச்சர் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரர்கள் ஆல்ரெடி அடி வாங்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த அடியின் மூலமா நம்ம அடுத்த அடி வாங்க போற மீனராசிக்காரர்கள் பாடம் கத்துக்கலாம் இல்லையா? ஸோ அதை தான் சொல்ல வரேன். முதல்ல பொருளாதாரத்தை சீரமைச்சிக்கோங்க. இந்த நேரத்தில் தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத கடன்கள் இதெல்லாம் வாங்குறத டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த புது தொழில் தொடங்குறேன், புதுசாக ஏதாவது பார்ட்னர்ஷிப் வச்சு நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுவோம், இந்த மாதிரியான எல்லா ஐடியாக்களையுமே தள்ளி வச்சிருங்க. அன்லெஸ் நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஸ்கேலில் நீங்கள் பண்ண போறீங்க அல்லது ஒரு நீண்ட நாள் ப்ராப்பராக பிளான் பண்ணி எக்கச்சக்கமான பேர் உள்ள இன்வால்வ் ஆயாச்சு அப்படின்னா அது நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அதில் என்ன அதுக்கான நடைமுறைகள் என்னவோ அதை தான் நம்ம பார்க்கணும். ஆனால் நீங்கள் இப்போ தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்போ தான் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த நேரம் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த நேரம் வேண்டாம். இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இந்த மாதிரி தொழில் அமைப்புகள் எதையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டாம். அதே மாதிரி வேலையில் இருக்கிறவங்களும் அதிகபட்சம் இப்போ ஒரு ஆறு மாதம் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட செப்டம்பரில் பேசிகிட்டு இருக்கிறோம். இதுல இருந்து கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் நமக்கு வந்து டைம் இருக்குங்கும் போது இந்த ஆறு மாதத்துக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச வேலையில் நீங்கள் மாறி அதில் அமர்ந்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் ஒரு வேலையில் அமர்ந்து அந்த வேலையில் செட் ஆயிரணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் வேலை மாறுறது, இந்த நேரத்தில் வேலைக்காக போய் இதை ரிஸ்க் எடுக்கிறது, நான் வந்து கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், ஆறு மாதம் நான் வந்து ஏதாவது படிக்க போகிறேன், வைக்க போகிறேன், இந்த மாதிரியான இந்த எண்ணங்கள்லாம் வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நிறைய பேர் இப்படி கும்பராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு நம்ம பார்த்தோம். அதனால தான் அதெல்லாம் சொல்கிறேன். இந்த நேரம் ப்ரிசர்வ் பண்ண வேண்டிய நேரம். ஒரு மழை வரப்போது இல்லை ஒரு புயல் வரப்போது எல்லாத்தையும் பாதுகாப்பாக எடுத்து வைக்கணும் இல்லையா? இது வேணும், அது வேணும், உணவு வேணும், தண்ணி வேணும், இந்த மாதிரியான ஒரு ப்ரிப்பரேஷன் டைம். அதுக்காக பயந்திரவும் வேண்டாம். எல்லாருமே இதை எதிர்கொள்ளணும். எல்லா ராசிக்காரர்களும் இதை எதிர்கொள்ளணும். மீனமும் தனுசும் கொஞ்சம் குறைவாக தான் அனுபவிப்பாங்க. காரணம் என்னன்னா சனிக்கு அது வந்து ஒரு மாதிரி நட்பு வீடு, இன்னொன்று அது வந்து குருவோட வீடு. ஸோ அதனால பெருசாக பயப்பட வேண்டாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறை அதிகமாகவே தேவை. மெயினாக வந்து இந்த சனி வந்து ராசிக்கு வந்தாலே நம்மகிட்ட கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாகும். கொஞ்சம் லேட்டாக எழுந்திப்போம், ப்ரொக்காஸ்டினேஷன் ஆகும், தள்ளி போடக்கூடிய குணம் வரும். எதுவுமே சரி பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளை கழிச்சு பார்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் டெஃபினட்டாக இப்போ இருந்தே ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஒரு வேலை செய்யணுமா அதை உடனே செய்யணும். அதே மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு டைம் லைன் வச்சுக்கணும். எப்படி ப்ராப்பரான மணி மேனேஜ்மெண்ட் வச்சுக்கணும்னு மொதல் பாயிண்டில் சொன்னோம், அதே மாதிரி ப்ராப்பரான டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் தேவை. காலைல எத்தனை மணிக்கு எந்திக்கணும், நைட் எத்தனை மணிக்கு படுக்கணும், சரியான சாப்பாடு, சரியான டயட்டு, சரியான உடற்பயிற்சி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மொபைலில் இவ்வளோ நேரம் தான் நான் செலவழிப்பேன், மொபைலில் எஃபி இவ்வளோ தான் பார்ப்பேன், இன்ஸ்டாகிராம் இவ்வளோ தான் பார்ப்பேன், யூடியூப் இவ்வளோ தான் பார்ப்பேன், இந்த மாதிரியான ஒரு ப்ராப்பரான டைம் மேனேஜ்மெண்ட்டை இந்த நேரமே நம்ம இந்த ஆறு மாதமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, சின்ன சின்ன விஷயங்களை ஏன் இவ்வளோ பெரிதுபடுத்தி காமிக்கிறேன் அப்படின்னா, இது எல்லாமே ஓவராலாக அந்த டிப்ரெஷனுக்கும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் ஒரு காரணமாக அமைஞ்சிரும். ஜென்மசனினாலே வேற ஒன்றும் இல்லைங்க, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன். சரிங்களா? நல்ல தசை நடக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் வரும். மோசமான தசை நடக்கிறவங்களுக்கு வாழ்க்கை பாடம், விபத்து, கண்டம், ஆபத்துகள், இந்த மாதிரியான விஷயங்களை நமக்கு பாடமாக எடுத்துட்டு போகும். இதுக்கப்புறம் எந்தெந்த தசை நடக்கிறவங்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மை அனுபவிப்பாங்க அப்படின்னா, குருவுக்கு சாதகமான தசைகள், சந்திர தசை, அதுவும் வளர்பிறை சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு எந்த கவலையும் பட வேண்டாம், ஓரளவுக்கு நீங்க தப்பிச்சிருவீங்க. நான் இதுக்கான ஒரு அட்டவணையும் காமிக்கிறேன். இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தசை நடக்குன்னு தெரியும். இந்த அட்டவணை நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. உங்க நட்சத்திரத்தை முதல்ல பாருங்க, உங்க வயசுக்கு நேராக இப்போ என்ன தசை நடக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. இதுல சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மன அழுத்தம் இருக்கும், அது இயல்பா இருக்கிறது தான், அதனால கவலைப்பட வேண்டாம். அடுத்தது செவ்வாய் தசை நடக்கிறவங்க உண்மையிலேயே கொடுத்து வச்சவங்க, வீடு, வாகனம், இந்த மாதிரி விஷயங்கள் அமையும். செவ்வாய்க்கு குருவோட பார்வை இருந்துச்சுன்னா இன்னும் கூடுதல் பலம். அடுத்தது குரு தசை நடக்கிறவங்க குருதசை ஆக்சுவலாக ரொம்ப நாள் கழிச்சு வரும். வர்றவங்களுக்கு உண்மையிலே நல்லா இருக்கும். ஆனால் ஹெல்த் ரிலேட்டடாக சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும், தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ இந்த மூணு தசை நடக்கிறவங்க உண்மையிலே பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட மாட்டீங்க இந்த ஜென்ம சனினால. இப்போ யார் ரொம்ப பாதிக்கப்படுவா அப்படின்னா சூரிய தசை நடக்கிறவங்களும் சனி தசை நடக்கிறவங்களும் தான் ரொம்ப பாதிப்பீங்க. சூரிய தசை ஏன் இந்த இடத்துல குருவுக்கு நட்பு தானே, ஏன் சூரிய தசை நடத்தா பிரச்சனை அப்படின்னா ஆறாம் அதிபதி அவர், நோய், கடன், எதிரி இந்த இதுக்கு காரகமாக இருக்கிறதுனால அவரோட தசை நடக்கும்போது பொதுவாகவே சூரிய தசை நடக்கும்போது ஏழரை சனியோ ஜென்ம சனியோ நடந்தாலே அஷ்டமத்து சனியோ நடந்தாலே எப்போதுமே பிரச்சனை தான். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து பேரலாக இயங்கும் போது ஒருத்தர் இங்கே கொண்டு போவார், ஒருத்தர் அங்கே கொண்டு போவார், நம்ம வாழ்க்கை திராட்டில் நிற்கும். ஸோ இதுதான் விஷயம். இப்போ இந்த சூரிய தசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாகவும் அதே சமயத்தில் சிவ வழிபாடு பண்ணிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி சனி தசை இவங்க தான் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கிறதுக்காகவே இந்த தசையில் இருக்கிறாங்க. மற்ற சுக்கிர தசை புதன் தசைலாம் ஒரு மிதமாக இருக்கும், சரிங்களா? ஓரளவுக்கு அடி வாங்குவோம், ஒரு மருந்து போடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். தசையை பற்றி நான் சொல்லிட்டேன். ஏதாவது செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எதுவும் இருக்கா அப்படின்னா ஆக்சுவலாக நம்ம பிறக்கும் போதே நம்மளோட கர்மாங்கிறது டிசைட் ஆயிருது. இந்த பூஜை, புனஸ்காரம், சம்பிரதாயம் இது எல்லாமே வந்து மனிதனை இன்னும் எனர்ஜெட்டிக்காக மாற்றுறதுக்காக தான். இந்த மாதிரியான மோசமான நேரங்கள் வரும்போது நம்ம தயாராகிக்கிறதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் அல்லது ஒரு எனர்ஜி அதிகப்படுத்துறதுக்கான ஒரு சோர்ஸ் தானே தவிர கர்மாவை கண்டிப்பாக அழிக்க முடியாது. இந்த நேரத்தில் கஷ்டப்படணும்னா கஷ்டப்பட்டு தான் ஆகும். என்ன அது வந்து டைரக்டாக அடி விழுதா அல்லது இன்னொரு ஒரு கை நம்ம மேலே வந்து அந்த அழுத்தம் நம்மகிட்ட விழுதா அப்படிங்கிறதான் விஷயம். அந்த அடி டைரக்டாக விழாமல் இன்டெரக்டாக விழுதா அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ இந்த இன்டெரக்டாக மாற்றி விடுறதுக்கு தான் அந்த பரிகாரங்கள்லாம். முடிஞ்ச அளவுக்கு சனிக்கிழமை தோறும் தான தர்மங்கள் பண்ணுங்க, உங்கள் குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க. அப்புறம் அந்த திசையின் அடிப்படையிலையும் சில விஷயங்களை நான் பரிகாரமாக சொல்கிறேன். சூரிய தசை நடக்கிறவங்க டெய்லி சீக்கிரம் எந்திக்கிறத ஒரு இதாக வச்சுக்கோங்க. சந்திர தசை நடக்கிறவங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க, அம்மா வழி ஆட்கள்கிட்ட சண்டை போடாதீங்க, சரிங்களா? சாப்பாட்டை வீணாக்காதீங்க, தண்ணியை வீணாக்காதீங்க சந்திர தசை நடக்கிறவங்க. அதுக்கப்புறம் குரு தசை நடக்கிறவங்க சிவ வழிபாடு பண்ணுங்க. ஏழை குழந்தைங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணுறது நல்லது. அவங்களுக்கு படிப்புக்கு தேவையான விஷயங்கள் வாங்கி கொடுக்கலாம். செவ்வாய் தசை நடக்கிறவங்க முருகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரியான நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை செஞ்சுட்டு வாங்க. ராகு தசையும் சுக்கிர தசையும் நடக்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாள் அல்லது துர்கை அம்மன் வழிபாடு, சரிங்களா? ரெண்டுமே வழிபடலாம், இல்லைனா ஏதாவது ஒரு வழிபாடை பண்ணிட்டு வரலாம். கிட்டத்தட்ட எல்லா தசையும் வந்துட்டு சனி தசை நடக்கிறவங்க கண்டிப்பாக தான தர்மம் பண்ணணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ஸோ இதுதான் புதன் தசைக்கும் அதே தான், விஷ்ணு வழிபாடு தான். புதன், ராகு, சுக்கிரன் இந்த மூணுக்குமே ஒரே பரிகாரம் தான். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம ஏழரை சனியில ஜென்மசனி காலகட்டம் நடு பாகம் மீனராசிக்கு ஆரம்பிக்குது. மீனராசியில பெருசாக ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, ஆனாலும் பயப்படாமலும் இருக்க முடியாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணணும், இந்த ஆறு மாதங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விளக்கம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட மீனராசி ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கட்டுமே. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.